ஒரு நாளைக்கு நாற்பது ஆண்களை வந்து அவங்க அட்டன் பண்றாங்க. அவங்க வந்து உன்னை வித்துட்டு போயிட்டாங்க.
ம்.
எவ்வளவு ரூபாய்க்குன்னு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய்.
பல ஆயிரக்கணக்கால வந்து காணாம போறாங்க. அதை பத்தின கேஸ் கூட ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்னு பல மாநிலங்கள்ல சொல்றாங்க.
ஆமா, ஆஹ் மகாராஷ்டிராவுல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் லைட் ஏரியாவை போய் விசிட் பண்றதுக்காக போனேன். அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு கூட பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்பட்டது. அந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசு, ஒரு இருபத்தி ஏழு வயசு, இருபத்தி எட்டு வயசு தான் இருக்கும். நான் வந்து கேட்டேன், நீங்க ஏன் இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்ன காரியங்கள் வந்து எனக்கு உண்மையாகவே என்னை ரொம்ப பதற வச்சுது. காதலிச்சு திருமணம் பண்ணேன். என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, திருமணம் ஆன பிறகு மகாராஷ்டிரால வந்து என்னுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க, ஸோ நான் மகாராஷ்டிராக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து அவங்க சித்தின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வீட்டுல தங்க வச்சாங்க. தங்க வச்சுட்டு நான் தூங்கி எழுந்து பார்க்கும்போது என் வீட்டுக்காரர் வந்து என் கூட கிடையாது.
ம்.
எங்க வந்து என்னுடைய கணவர் வந்து எங்க, எப்ப வருவாரு அப்படின்னு கேள்வி கேட்கும் போது அவங்க சொன்ன பதில் வந்து, உன் கணவர்லாம் திரும்ப வரமாட்டாங்க, அவங்க வந்து உன்னை வித்துட்டு போயிட்டாங்க.
ம்.
எவ்வளவு ரூபாய்க்குன்னு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய்.
ம். ம்.
சரியா?
ம்.
நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டங்கள்ல ஒரு மாடு கூட அதை விட அதிகமா விலை போகும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நான் நான் வந்து மூணு நாள் மேல வந்து சாப்பாடு கொடுக்கல, துணி எதுவுமே போடாம என்னை அப்யூஸ் பண்ணி காயப்படுத்தி, இல்ல அஹ் அவங்களுடைய பின்னாடி முதுகுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது தையல் இருந்தது.
ம். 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 ம்.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இந்த துன்புறுத்தலெல்லாம் நீ அனுபவிக்க கூடாது அப்படின்ற பட்சத்துல நீ வந்து இந்த தொழிலை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த பெண் வந்து அந்த தொழிலை ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்ட பிறகு சொல்றாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு கஸ்டமர்ஸ் அவங்க அட்டன் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு நாற்பது ஆண்களை வந்து அவங்க அட்டன் பண்றாங்க.
ம்.
நாற்பது ஆண்கள். நான் ஒரு பெண், எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமண அந்த பாலியல் உறவு என்ன அப்படின்றது எனக்கு தெரியும். என்னோட கணவரோட கூட இருக்கும் பொழுது அந்த பாலியல் உணர்வு என்ன, வலி என்ன, வேதனை என்ன, எல்லாமே எனக்கு தெரியும். ஒரு பெண் வந்து சுவிட்சை போட்டு ஓடக்கூடிய வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ இல்ல மிக்சியோ கிடையாது.
ம். ம்.
நாற்பது ஆண்கள் ஒரு பெண்ணை ஒரு நாளைக்கு சராசரியா பணத்திற்காக இவ போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணை பயன்படுத்தக்கூடிய அந்த நாற்பது ஆண்களுடைய மனநிலையை நீங்க யோசிச்சுக்கோங்க. இது அழுக்குன்னு தெரியறது கிடையாது.
ம். It's a mental sickness.
ஆமா, it's a mental sickness, absolutely it's a mental sickness.
ம். ம். ம்.